தனது ஹாட்ரிக் விக்கெட்டை தவறவிட்ட ரோஹித் சர்மா குறித்து axar patel சொன்ன அந்த ஒரு விஷயம் அதிர்ச்சியில் உறைந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் மைதானம். அதாவது இந்தியா மற்றும் வங்கதேச அணிகளுக்கு இடையேயான சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் இரண்டாவது போட்டி தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் இந்திய அணி வெற்றி இலக்கை நோக்கி மிக வேகமாக விளையாடி வந்தபோது அந்த சமயத்தில் இந்திய அணியின் ஆல்ரவுண்டரான axar patel தனது பந்துவீச்சு குறித்து சில முக்கியமான கருத்துக்களை கூறியிருந்தார். ஆமாங்க, இந்த போட்டியில் டாஸை வென்ற வங்கதேச அணி முதலில் பேட்டிங் செய்ய ஆரம்பிக்க அதன்படி இந்திய அணி தனது சிறந்த பந்துவீச்சின் மூலமாக வங்கதேச அணியை திணறடித்தது. எட்டு ஓவர்கள் முடிவில் வங்கதேச அணி முப்பத்தி ஐந்து ரன்களில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிய நிலையில் அதற்கு பிறகு axar patel பந்து வீச வந்தார். தனது இரண்டாவது பந்தில் தொடக்க வீரர் தன்சிட் ஹாசனை இருபத்தி ஐந்து ரன்னில் வெளியேற்ற axar patel அதற்கு பின்னர் விக்கெட் கீப்பர் முஸ்தபிசுர் ரஹ்மானை முதல் பந்திலேயே ஆட்டமிழக்க செய்தார். எனவே மூன்றாவது பந்தில் விக்கெட்டை வீழ்த்தி ஹாட்ரிக் சாதனை படைப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஜாக்கர் அலி என்ற பேட்ஸ்மேன் அவரது முதல் பந்திலேயே ஸ்லிப் நின்ற ரோஹித் சர்மாவிடம் கேட்ச் கொடுத்தார். ஆனால் ரோஹித் சர்மா கேட்ச் வாய்ப்பை தவறவிட இது தெரியாமல் கொண்டாட்டத்தில் ஈடுபட தயாரான axar patel catch miss ஆவதை பார்த்து எதுவும் கூறாமல் நின்றுவிட்டார். இறுதியில் ஜாக்கர் அலி அறுபத்தி எட்டு ரன்கள் வரை குவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில்தான் அந்த கேட்ச் வாய்ப்பை தவறவிட்டது குறித்து பேசிய axar patel, எனது முதல் விக்கெட்டான ஹாசனை அவுட் செய்தது உண்மையா என்று தெரியாத நிலையில் கே எல் ராகுல் மேல்முறையீடு செய்ததால் அந்த விக்கெட் எனக்கு கிடைத்தது. அதற்கு பிறகு இரண்டாவது விக்கெட்டை வீழ்த்தினேன். மூன்றாவது விக்கெட்டில் எட்ஜ் வாங்கிய போது நான் ஹாட்ரிக் விக்கெட் வீழ்ந்ததாக நினைத்தேன். எனவே அது நிச்சயமாக அவுட் என்று கொண்டாட ஆரம்பித்து விட்டேன். ஆனால் கேப்டன் ரோஹித் சர்மா அந்த கேட்சை தவற விட்டு விட்டார். அதற்கு நான் எந்த ரியாக்ஷனும் கொடுக்கவில்லை. அதற்கு பிறகு திரும்பி வந்தேன். எது எப்படி ஆயினும் இது ஆட்டத்தின் ஒரு பகுதியாகும். எனவே ஆடுகளம் தற்போது பேட்டிங் செய்வதற்கு சாதகமாக உள்ளது. எனவே இந்த இலக்கை நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று நம்புவோம். இது ஒரு மெதுவான விக்கெட் என்பதால், அதாவது மெதுவான பிட்ச் என்பதால் பந்து பழையதாகும் போது பேட்டிங் செய்ய எளிதாக இருக்கும். அணிக்கு தேவைப்படும் போதெல்லாம் நான் சிறப்பாக செயல்படுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றும் பேசியிருந்தார் axar patel. மேலும் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், அந்த ஹாட்ரிக் விக்கெட்டை தவறவிடும்போது ரோஹித் சர்மா களத்திலேயே axar பட்டேலிடம் மன்னிப்பு கேட்பது போல கையை உயர்த்திய சம்பவம் ஆச்சரியமாக இருந்தது. அதே போல axar patel இத்தகைய கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கும் போதும் ரோஹித் சர்மா அதே போல ஒரு செய்கையை செய்து மீண்டும் மன்னிப்பு கேட்பது போல ரோஹித் சர்மா செய்த அந்த ஒரு சம்பவம் அனைவரையும் நெகிழ செய்திருந்தது. ஆக மொத்தம் என்னதான் கேப்டனாக இருந்தாலும் கூட தன்னுடைய தவறுக்கு மன்னிப்பு கேட்ட இவரின் இந்த செயல் என்பது பலரையும் வியப்படைய செய்தது.